இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சீராக்கின் ஞானநூல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் திருவசனம். நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறு. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து பிள்ளைகளுக்கும் இறை இயேசுவின் அன்பும் ஆசிர்வாதமும் உரித்தாவதாக. அது மட்டுமல்லாமல் சோகத்தில் அன்பானவர்களின் பிரிவால் வாடும் பிள்ளைகளையும் இந்த நேரத்தில் இறை இயேசுவின் பாதத்தில் சமர்ப்பித்து ஜெபிக்கின்றேன். அவரின் ஆறுதல் உங்களை நிரப்பட்டும். சரி, உங்கள் வாழ்க்கையின் வெற்றியை காட்டும் உண்மையான அளவுகோல் அடையாளம் எது தெரியுமா நண்பர்களே? அதுதான் பணிவு. எதையும் பணிவாக செய்து பாருங்கள், புகழ் உங்களை தானாகவே தேடி வரும். A humble act is often remembered with great honor. பணிவுடன் செய்யப்பட்ட ஒரு சின்ன செயல் பெருமையாக உங்களை பிறர் நினைக்க வைக்கவும் உதவும். இந்த பணிவு அதை நாம் நிச்சயம் ஒரு அணிகலனாகவே கொண்டிருக்க வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது. அது மட்டுமல்லாமல் நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய் என்று ஆண்டவர் இயேசுவின் கண்களில் அப்படி நீ வாழ்ந்தால் பரிவு உனக்கு கிடைக்கும் என்றும் கூறுகிறது. பரிவு, தயவு இயேசுவிடம் இருந்து உனக்கு வேண்டும் என்றால் நீ பணிந்து நடக்க வேண்டும். பணிந்து போவதால் நாம் கோழை என்றோ, ஒன்றுமே தெரியாதவர் என்றோ, திறமை இல்லாதவர் என்றோ, அறிவு இல்லாதவர் என்றோ அர்த்தம் இல்லை நண்பர்களே. Actually really talented and intelligent are always humble. ஹம்பிளாகத்தான் இருப்பார்கள், அதிகம் பேச மாட்டார்கள், தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பார்கள். அரை குடம்தான் என்றுமே தழும்பும். பணிவுக்கு ஆப்போசிட் என்ன? இருமாப்பு. இருமாப்பு அது ஒரு நோய், அந்த நோய்க்கு மருந்தே இல்லை என்று விவிலியமே கூறுகிறது. தீய எண்ணங்கள், யாரை எப்படி காலை வாரி விடலாம், எல்லாவற்றையும் எப்படி நாமே வைத்துக் கொள்ளலாம் என்ற எண்ணம் மட்டுமே அவர்களிடம் மேலோங்கி இருக்கும். பெருமை பேசுவார்கள், தன்னை பற்றியே எப்போதும் தம்பட்டம் அடித்துக் கொள்வார்கள். இனி உங்களிடம் யாராவது இருமாப்பு, தலைகணம், ஆட்டிடியூடோடு நடந்து கொள்கிறார்களா? கோபப்படாதீர்கள், பாவப்படுங்கள். அது ஓர் தீராத நோய் என்கிறது விவிலியம்.
சரியா? அப்போது அவர்களுக்காக நாம் பாவப்படத்தானே வேண்டும். முடிந்தால் அவர்களுக்காக ஜெபியுங்கள். மாற்றத்தை தாரும் இயேசுவே என்று கேளுங்கள். இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகிறது, சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர் என்பதாய். ஆம், நம் ஆண்டவர் இயேசு அன்றும் இன்றும் என்றும் வாழ்கிறார் நண்பர்களே. நற்செய்தியில் கூட இயேசு கூறுகிறார், நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன் என்று. இறை மகன், சகலத்தையும் படைத்தவர், அவரே கூறுகிறார் நான் தாழ்மையுடையவன் என்று. நமக்கு ஏன் இவ்வளவு தலைகணம் சொல்லுங்கள்? விட்டு கொடுக்காத தன்மை ஏன் நமக்கு? சிந்தியுங்கள். தம்மை தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர். உங்களை மட்டம் தட்டி பேசுகிறார்களா? குடும்பத்திலோ அல்லது வேலையிடத்திலோ நீங்கள் கொஞ்சம் பொறுமையாயிருங்கள். கொஞ்ச மாதங்கள் இருங்களேன், நிலைமை தலைகீழாக மாறும். கண்ட்ரோல் உங்கள் கையில் வரும்படி இயேசு செய்வார். அப்போதும் நீங்கள் பணிவாகத்தான் இருப்பீர்கள். அன்போடுதான் மற்றவர்களை நடத்துவீர்கள். ஏனென்றால் நீங்கள் நல்லவர்கள். ஆனால் அன்று அவர்களுக்கு, மற்றவர்களுக்கு, உங்களை தவறாக பேசியவர்களுக்கு, நடத்தியவர்களுக்கு, அடிமைப்படுத்தியவர்களுக்கு புரியும். உங்கள் பணிவுக்கு கைமாறு மனிதர்களிடமிருந்து இல்ல நண்பர்களே, இயேசுவிடமிருந்து உங்களுக்கு வரும், நிச்சயம் வரும். பொறுத்தார் நிச்சயம் பூமி ஆழ்வார். இயேசுவின் துணையும் அவர்களோடு என்றும் இருக்கும். ஒடுக்கப்படுவோருக்கு மறுவாழ்வு தருபவர் இயேசு. செபிக்கலாமா? இயேசுவே, திக்கற்றவர், தனித்து இருப்பவர், சிறைப்பட்ட வாழ்க்கை வாழ்பவர், இவர்களுக்கு எல்லாம் தகப்பன் நீர். நாங்கள் எங்கள் நிலையிலிருந்து மீண்டு வர, உமது முன்னிலையில் திரும்பவும் மகிழ்ந்து ஆர்ப்பரித்து கொண்டாட, பாடி துதிக்க நல்வாழ்வை தாரும் இயேசுவே. நாங்கள் செய்வது அனைத்திலும் இருமாப்பு இல்லாமல், தலைகணம் இல்லாமல், தம்பட்டம் அடித்து கொள்ளாமல், பெருமை பாராட்டாமல், பணிவோடும் தாழ்மையோடும் எங்கள் வாழ்க்கையை வாழ துணை செய்யும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.